Friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மீதமான சாப்பாடை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க இந்த டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு. வாங்க இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
வாங்க இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு. வாங்க இப்போ நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா தாளிச்சு வச்சுக்கோம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நறுக்கி வச்சிருக்க 3 தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்கும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்ததாக எடுத்து வச்சிருக்க இந்த சாப்பாடை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூடான சுவையான தாளிச்ச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி மீதமான சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி தாளித்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு குக்கரில் ரைஸ் எல்லாம் போட்டு ஆட் பண்ணி அப்படி தக்காளி சாப்பாடு செய்கிறத விட இந்த மாதிரி மீதமான சாப்பாடை வச்சு இப்படி செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. நல்லா உதிரி உதிரியாக ஒரு ரைஸ் எப்படி நல்லா நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதை சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.